பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா? கண்ணீரில் உன்னை தேடுகின்றேன், என்னோடு நானே பாடுகின்றேன்.
என்ன ஒரு சாங்கு, கேட்கும் போதே என்ன ஒரு வைபா இருக்கு. அப்பா, என்ன லைன்ஸ்.
இரவினில் ஆட்டம் பகலில் தூக்கம்னு ஏதோ ஒரு பாட்டு படிப்பாங்களே, அது மாதிரிலாம் இருக்கு. ராத்திரி ஃபுல்லா ஆட வேண்டியது, பகலை ஃபுல்லா தூங்க வேண்டியது. அதானே, இவருக்கு என்ன கவலை? வேலைக்கு போகணுமா, வெட்டிக்கு போகணுமா, என்ன சாப்பாடு இல்லாம இருக்காரா? எல்லாம் டயத்துக்கு வந்துடுது, எந்த கவலையும் இல்லை. இவருக்கெல்லாம் கொடுத்து வச்ச வாழ்க்கை தான். ஆளை பார்த்தா பக்கா ஜென்டில்மேன் மாதிரி இருக்கான், ஆனா பக்கா குடிகாரன். பகல்ல ஜென்டில்மேன் வேஷம், ராத்திரியானா குடிகாரன் வேஷம். ச்சே, இப்படி ஒரு மனுஷனுக்கு இப்படி ஒரு பையனா? அவர் எவ்வளவு ஒரு தங்கமான மனுஷனா இருக்காரு. நம்ம கூட அவரை ஒருக்க தான் பார்த்திருக்கோம். அவரோட அன்புக்காகவே நம்மளை அவரை பார்க்கணுன்ட்டு ஓடி வந்திருக்கோம். இப்படி ஒரு பையனா? இன்னும் நல்லா தூங்க வேண்டியது, ஏசி போட்டுக்கிட்டு, அப்புறம் வேலை வேலைக்கு சாப்பாடு, மறுபடியும் குடிக்கணும், மறுபடியும் பாட்டு கேட்கணும். ஜாலியான வாழ்க்கை தான் வாழ்றாருப்பா. ஐயோ முழிச்சிட்டேனே. ஹலோ, ஆமாடி, இரவின் ஆட்டம் பகலில் தூக்கம். நம்ம காலேஜ் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் பேரு. ஆ, டைட்டில் நல்லா தான் இருக்கு. அதாவது ப பணக்கார போர்வையில இருப்பாங்கல்ல, ராத்திரியானா ஒரு வேஷம், பகலானா ஒரு நல்ல மனுஷன் வேஷம். இதை தாண்டி நம்ம காலேஜ் ப்ரோக்ராம்ல விவரமா சொல்ல போறோம். அதுதான் நம்ம ஸ்டோரியோட ஸ்கிரிப்டே.
இவ யாரு சொல்றா? நம்மள சொல்ற மாதிரியே இருக்கு.
ஆமாடி, நான் சொன்னேன்ல திருச்சியில தான் இருக்கேன், நாளைக்கெல்லாம் வந்துடுவேன். ஆ ஆமா, இல்ல இல்ல ஸ்டோரியோட டைட்டில்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டாம், இதே இருக்கட்டும், நல்லா இருக்கு. இரவின் ஆட்டம் பகலில் தூக்கம் சூப்பரா இருக்குடி, மாத்திராத. நான் நாளைக்கெல்லாம் வந்துடுவேன் காலேஜுக்கு. ஐயோ, டம்மி போன்ல பேசிட்டு கண்டுபிடிச்சிருவானே, ஓடிரும்.
காலேஜ் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கா. ஆனா போன் வந்து சவுண்டு கேட்டு ரிங் அங்குச்ச சவுண்டு கேட்டுதே. என்ன ஒரே குழப்பமா இருக்கு. ஷோ வா, எப்பண்டா வீட்டை விட்டு போவான்னு இருக்கு. ஒரு பிரைவசியே இல்ல. முருகா, வீட்டுல போய் போன் போடு. என்னப்பா, ஸ்லோ டிரைவிங்கே போ, சீக்கிரம் போயிடலாம்னு சொல்லி ஃபாஸ்டா போகாத, ஓகேவா? ஸ்கூல் லீவ் டைம் ரஷ்ஷா இருக்கும். இன்னைக்கு சண்டே வேற, ஸ்லோவாவே போங்க. பூமாரி, அப்பா ஃபாஸ்டா டிரைவிங் பண்ணா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, ஓகேவா?
ஆ சரிங்க சார், அப்ப ஃபாஸ்டா போனா உங்ககிட்ட சொல்றேன். வீட்டுக்கு கண்டிப்பா ஒரு நாள் நடத்த கூட்டிட்டு வாங்க.
என்னம்மா நீ, உங்க அப்பா தான் அப்படி கூப்பிடுறேன்னா நீயுமா அங்கிள் ஆன்ட்டின்னு கூப்பிடு, சார் மேடம்லாம் வேணாம், சரியா?
எனக்கு உங்க பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு முருகன். உங்க வீட்டுல உள்ள எல்லாத்தையும் பார்க்கும் போல எங்களுக்கு தான் ஆசையா இருக்கு. இவர் கூட சொன்னாரு வில்லேஜ் சூப்பரா இருக்கும் அப்படி இப்படின்னு. அவரும் வீட்டுக்கு வரலையாமே, வரணும் ஆசையா இருந்தா நான் போகல அப்படின்னாரு. கண்டிப்பா நாங்க ஒரு நாள் உங்க வீட்டுக்கு ஃபேமிலியோட வருவோம், சரியா? நீங்க சொல்ற பதில தான் இருக்கு.
ஆமா முருகன், அடிக்கடி சொல்லி தப்பா எடுத்துக்காத. வீட்டுல போய் பேசிட்டு நல்ல பதிலா சொல்லி போன் போடு, ஓகேவா? அநேகமா நெக்ஸ்ட் சண்டே நாங்க அங்க வர்ற மாதிரி இருக்கணும், ஓகே?
நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ரிலீஃப் ஆயிருக்கு. வா, ஒரே மைண்ட் டார்ச்சர், ஏகப்பட்ட திங்கிங். நேற்று ஒரு நாள் தான் நான் ஃப்ரீயா ஃபீல் பண்ணேன் முருகன்.
என்ன அங்கிளும் ஆண்டியும் மாறி மாறி நல்ல பதிலா சொல்லுங்க, போய் ஃபோன் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னவா இருக்கும்? ஆமா முருகா, நீ வந்ததுக்கு முத thanks. எப்ப பாரு உங்க சாரு சிறு சிறுன்ட்டு இருப்பாரு. மகன் ஒரு பக்கம், அவன் ஒர்க் அவன் பார்த்துட்டு இருப்பான். நான் இப்ப சாட்டு கிச்சனே கெதின்ட்டு ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பேன். நேற்று ஒரு நாள் தான் ஃப்ரீயா ரிலாக்ஸா எல்லாரும் இருந்து பேசுற மாதிரி சந்தர்ப்பம் கிடைச்சு. இதுக்கு உனக்கு தான் thanks சொல்லணும். சரிங்க அங்கிள், ஆண்டி போயிட்டு வர்றோம். நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா வாங்க வீட்டுக்கு. இங்கேயே இருக்க உங்களுக்கு போர்டு தான் அடிக்கும். இந்த வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சடைஞ்சு இருக்கிறதுக்கு எங்க ஊருக்கு வாங்க, ஊரெல்லாம் சுத்தி காமிக்கிறோம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். ஆண்டி ஒரு நாள் கண்டிப்பா உங்களை கூட்டிட்டு வாங்க.
கண்டிப்பாமா, கண்டிப்பா. இல்ல உங்க அப்பா சொல்ற பதில தான் இருக்கு வர்றதும் வராததும். சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரிங்க சார், போயிட்டு வரோம். இப்ப நாங்க மேடம் போயிட்டு வரோம் மேடம். நான் வீட்டுல கேட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் போடுறேன். என்னம்மா அவங்களும் போயிட்டாங்களா?
ஆமாடா போயிட்டாங்க. உன்ட்ட நல்லா பேசிக்கிட்டாங்களா? அந்த பொண்ணு எப்படி நல்ல குடும்பத்தனமா இருக்குல்ல, விடு விடுன்ட்டு சுடு சுடுன்ட்டு இருக்குது.
ம் பார்த்தேன் பார்த்தேன். ஆனா கொஞ்சம் ஓவர் வாய் அந்த பொண்ணுக்கு. பாவம் முருகன் அங்கிள் நல்ல மனுஷன். எப்படியோ இருந்து எப்படியோ வந்து இன்னைக்கு நல்ல ஒரு பொசிஷன்ல வந்திருக்காரு. It's a great man. அது இல்லாம ஒரு ஃபேமிலியோட சேர்ந்திருக்காரு. பரவாயில்ல, நூத்துல ஒருத்தவங்க தான் இப்படிலாம் இருப்பாங்க. எந்த ஆம்பளைங்களுமே நல்ல ஒரு பொசிஷன்ல வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு ஃபேமிலியை பார்க்கணும், கல்யாணம் பண்ணணும், செட்டில் ஆகணும் அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா பரவாயில்ல, அவர் ஃபேமிலி தேடி போயிட்டாரே.
ஆமாடா, ரொம்ப நல்ல மனுஷன். அதான் நானும் அப்பாவும் முருகனுங்களும் ஒன்று முடிவு பண்ணி வச்சிருக்கோம். உன்கிட்ட சொன்னா சம்மதிப்பேன் என்னன்னு எனக்கு தெரியல.
என்ன இருந்தாலும் சொல்லுங்கம்மா. என்னன்னு தெரியல, நேத்துல இருந்து எனக்குள்ள ஒரு சேஞ்சஸ். இனி நான் வாழ்ந்தா உங்களுக்காகவும் அப்பாக்காகவும் மட்டும்தான். நான் எனக்குள்ள வேண்டாத பழக்கத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டேமா. இனி எங்க அம்மாக்கும் அப்பாக்காகவும் தான். அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான். இந்த கோடை கீச்சி இங்க இருந்து அங்க போகாதேன்னு சொன்னா போக மாட்டேன். அந்த அளவுக்கு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என்னம்மா?
என்ன நேத்துல இருந்து ஒரு சேஞ்சஸ் சொல்றேன், கேட்கவே சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு நாள் நம்ம பிள்ளை இப்படி பேசுனது இல்லையே, உங்களுக்காக வாழ்றேன் அப்படி இப்படின்னு. எப்ப பாரு சோகமா இருப்பான். பரவாயில்ல, அந்த பொண்ணு வந்த ஒரே நாள்ல ஆளே மாறிட்டான் போல. அப்ப அவனுக்கும் பிடிச்சிருக்கு. சரி, இன்னும் தள்ளி போட வேணாம், பேசிடுவோம்.
என்னம்மா ஏதோ பேசணும்னு சொல்லிங்க, நீங்களே தன்னால இருந்து பேசிட்டு இருக்கீங்க. உங்க பையன் தானே, ஏன்ட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்கு? எதுனாலும் சொல்லுங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேம்மா. இன்னையில இருந்து ப்ராமிஸ் உங்களுக்கு நான் பண்ணி தரேன்.
விக்ரம், நீ இப்படி எல்லாம் பேசுறத கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. எப்பா இப்படிலாம் பேச மாட்டியா, நார்மலா இருக்க மாட்டேன்னு எவ்வளவு தூரம் ஏங்கிருக்கேன்னு தெரியுமா? அப்பா அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். விக்ரம், நான் சொல்லதை கேட்டு பழைய படி மறுபடியும் ஆயிராம என்னை திட்டவோ எடுக்கவோ செய்ய மாட்டியே.
சாரிம்மா, ஒரு பையன் கூட ஒரு அம்மா தயங்கி தயங்கி பேசுற அளவுக்கு நான் உங்கள்கிட்ட நடந்துக்கிட்டேன். அந்த அளவு உங்களுக்கு டார்ச்சர் பண்ணிருக்கேன். சாரி. நீங்க நீ எது சொன்னா நான் கேட்பேன்னு சொல்லிட்டேன்மா. தயங்காம கேளுங்க, திட்டவே மாட்டேன். எது சொன்னாலும் இப்படிதான் பேசுவேன், தயங்காம கேளுங்க.
விக்ரம், இது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் இல்ல, உங்க அப்பாவோட டிசிஷனும் கூட. உங்க அப்பா தெரியும்ல, யாரையும் சடனா நம்பவும் மாட்டாரு, சடனா பேசவும் மாட்டாரு. அப்பேற்பட்டவருக்கே இப்படி ஒரு முடிவு எடுக்கணும்னா நீயே யோசிச்சு பாரு.
ஐயோ என்னம்மா நீங்க என்ன மேட்டர்னு சொல்லவே மாட்டேங்க. நீங்க பாட்டு சொல்லிட்டே இருக்கீங்க. நீங்க இப்படி பேச பேச எனக்கு டென்ஷன் தான் ஏறுது. தயவு செஞ்சு ப்ளீஸ் சொல்லுங்க, என்ன விஷயம்?
விக்ரம், இப்ப வந்துட்டு போறாங்கல்ல, அவங்கள பத்தி நீ என்ன நினைக்க? அதுவும் அந்த பொண்ணை பத்தி நீ என்ன நினைக்க?
இந்த பொண்ணை பத்தி நினைக்க என்னமா இருக்கு, ஜஸ்ட் ஒன் டே ஸ்டே பண்ணிருக்கா அவ்வளவுதான். ஆனா என்ன கொஞ்சம் வாயாடின்னு தெரியுது, அவ்வளவுதான். மத்தபடி நான் அந்த பொண்ணு அந்த அளவுக்கு நோட் பண்ணல. உம் ஏமா அந்த பொண்ணை பத்தி கேக்கீங்க?
இல்லடா, உங்க அப்பாவுக்கு உங்க அப்பாவுக்கு அந்த பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறாருடா.
என்னம்மா நீங்க ஆஃப்டர் ஒரு நாள் வந்து ஸ்டே பண்ணிருக்காங்க, அதுக்காக அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிங்க. சுத்த நான்சென்ஸா இருக்குமா? என்னம்மா நீங்க போங்க.
பத்தியா பத்தியா கோவப்படுற பத்தியா? கோவப்பட மாட்டேன்னு சொன்னியே. நான் சொல்றது பொறுமையா கேளுடா. அந்த பொண்ணுங்க வந்து ஸ்டே பண்ணனால அந்த பொண்ணுக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாங்க பேசல. இதுக்கு முன்னாடியே அப்பா போயிருந்தாருல கடை ஓப்பனிங்க்கு, அப்பவே அவங்க ஃபேமிலி எல்லாம் பார்த்து அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு, ரொம்ப எல்லாருமே என்ன சொல்றதுக்கு ஒரே ஃபேமிலியில எல்லாருமே இருக்காங்க. இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல இந்த காலத்துல. ஒரு அம்மா அப்பா ஒரு பையனால கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்க முடியல. அப்படி இருக்கிறப்போ ரெண்டு அண்ணன், அண்ணன் ஒய்ஃபு, இந்த இந்த பொண்ணு, அப்புறம் இவரோட அம்மா எல்லாரும் ஒரே வீடு, அதுவும் சின்ன வீட்டுல தான் ஸ்டே பண்றாங்களாம். ஆஹ் அந்த அளவு எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு அந்யோன்யம் விட்டு கொடுத்து போறதான். அதனால இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லடா, இந்த பொண்ணும் படிச்சிருக்கு. அவங்களும் அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்காங்க போல. உங்க அப்பா டேரக்டாவே கேட்டிருக்காரு, உங்க பொண்ணை என் பையனுக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு. யோசிச்சு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்காரு. வர இதுலதான் மனுஷனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு. இப்ப கூட முருகன் அதை பத்தி தான் பேசணும், எந்த ரிப்ளையும் பண்ணல. போய் கால் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அதான் உன் விருப்பத்தை தெரிஞ்சுக்கலான்னு.
என்னம்மா நீங்க? ஷோ, எனக்கு கல்யாணம்லாம் இப்ப வேண்டவே வேண்டாம். நான் சொல்றது கேளுங்க. இப்ப தயவு செஞ்சு என்ன பொண்ணு பார்க்க இறங்காதீங்க. நான் இப்பதான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ல இருந்து ரிலீஃபா வந்திருக்கேன். உடனே கல்யாணம் காட்சின்னு ஆரம்பிச்சிடாதீங்க ப்ளீஸ். எனக்கு கல்யாணமே வேண்டாம். கடைசி வரை நான் உங்க கூட உங்க பிள்ளையாவே இருந்துக்கேமா, அது போதும்.
விக்ரம், இப்படியே எத்தனை வருஷம் தான் சொல்லுவாப்பா? இப்படியே சொல்லி சொல்லி மூணு வருஷத்துக்கு மேல ஓடிட்டு. காலேஜ் படிக்கையிலே உனக்கு எவ்வளவு சம்பந்தம் நல்ல நல்ல சம்பந்தமா வந்து தெரியுமா? அப்பவுமே நீ வேண்டாம் வேண்டாம்னு சொன்னனால உன்னோட விருப்பம் தான் எங்க விருப்பம்னு சொல்லிட்டு எல்லாமே தட்டி விட்டுட்டோம். இப்பவும் பாரு, படிச்சு முடிச்சுட்ட, உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், ஒரு பேரப்பிள்ளை வரணும், அதை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகணும், சாப்பாடு ஊட்டணும், என் மருமக கூட ஒரு கோயிலுக்கு போகணும், எனக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும்னு நான் நினைக்கிறது தப்பாப்பா? விக்ரம், நீயே யோசிச்சு பாரு, இவ்வளவு நாள் எதுக்காக நாங்க உன்னை ஃபோர்ஸ் பண்ணிருப்போமா? நீயே யோசிச்சு பாரு. நாலு பேர் கேட்காங்க, என் பையன் இப்படி வீட்டுல வச்சிட்டு இருக்கீங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்கலையா, அப்படி இப்படி எக்ஸெட்ரா. நாங்க அதை கூட காதுலயே வாங்கிக்கல. எனக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நாங்களும் அம்மா அப்பா தானே, என் பையனுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எல்லா பேரண்ட்ஸும் ஆசைப்படுறது தானடா. அதை பண்ணிதான் நானும் ஆசைப்படுறேன். எல்லாம் உன் இஷ்டத்துக்கே நாங்க விட்டாச்சு. இது ஒண்ணும் எங்க விருப்பத்துக்கு நீ சம்மதிக்க மாட்டேன்.
இல்லம்மா புரிஞ்சுக்கோங்க, என்னால இப்ப கல்யாணத்தை பத்தி யோசிக்க கூட முடியாது. ப்ளீஸ்.
என்னடா என்னதான் அப்படி உன் லைஃப்ல நடந்திருக்கு சொல்லு. சொல்லவும் மாட்டுக்க. என்னோட போட்டும் என்னோட போட்டும்னு சொல்ற. எதுனாலும் உன்னோட மனசுல உள்ளதை எங்கள்கிட்ட சொன்னாதானே எங்களுக்கு உன்னோட சுச்சுவேஷன் புரியும். நீ பாட்டு மனசுல வச்சுட்டு இருந்தேனா?
என் மனசுல எதுவும் இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
உனக்கு இந்த பொண்ணு பிடிக்கலையாடா? பிடிக்கலன்னா கூட சொல்லு, வேற பொண்ணை நம்ம பார்க்கலாம். ஆனா கல்யாணம் வேண்டாம்னு சொல்லாத. உனக்கு இந்த சிக்ஸ் மந்த்துக்குள்ள கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது என்னோட ஆசை மட்டும் இல்ல, உங்க அப்பாவோட ஆசையும் கூட. யோசிச்சு பதில் சொல்லு. உங்க அண்ணன் தான் கல்யாணத்தை பண்ணி அங்கேயே செட்டில் ஆயிட்டான். உங்க அண்ணி என்னன்னு கூட கேட்க மாட்டேக்கா. அப்படி ஆயிட்டு ஒரு பேரப்பிள்ளை இருந்து நமக்கு இல்லாத மாதிரி தான். இப்ப மாதிரி இங்கிலீஷ்ல அது பாட்டு பேசுது வைக்குது, அந்த மாதிரி இருக்குது. உனக்காவது நம்ம ஊர்ல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி ஃபேமிலியா நீ இருக்கிறத பார்த்து நாங்க சந்தோஷப்படணும் தானே ஆசைப்படுறோம்.
என்னம்மா நீங்க? ஷோ, கொஞ்சம் பொறுங்க, ஒரு ஒன் மந்த் எனக்கு டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பேசலாம்.
சரிடா, ஓகே. ஒன் மந்த் உனக்கு டைம் கொடுக்குறோம். அந்த பொண்ணு வீட்லயும் பேசியிருக்கோம். அவங்களும் நல்ல பதிலா சொல்லணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கல?
என்னம்மா நீங்க ஒரு ஒன் மந்த் டைம் கொடுங்கன்னு சொல்றேன்ல, அப்புறம் பேசலாம் அதை பத்தி.
சரிடா, ஒரு மாசம் நல்லா யோசிச்சு நல்ல பதிலா சொல்லு, சரியா? அது வரைக்கும் நாங்க உன்னை எந்த கஷ்டமும் படுத்தல. ஓகே, கேரியன்.